கொல்லி <audio cuts out>

அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லு எல்லாத்தையும் எடுக்க சொல்லு எடுக்கலாம் இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன் இதெல்லாம் ஆனாலும் பரவாயில்ல ஹலோ நான் தெரிஞ்சப்பா நான் வந்துருப்பண்ணா நான் ஒரு நம்பர் கொடுத்தாங்க இதில் எடுத்து எடுத்து சீக்கிரம் எடுத்து கவர் ஃபுல் இருக்கு எடுத்து

மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா பீப்பு பிரச்சனை தான் வருமாம்